எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து மன்னார்குடி பெரிய கோயிலில் வந்து வெண்ணதாளி. காலைல வந்து எல்லா கோயிலில் விசேஷமாக இருந்தது. இன்றைக்கி நைட்டு 7 மணிக்கு பார்த்திங்கன்னா கடத்தெரு ஃபுல்லாக வந்து சாமி தூக்கி வருவாங்க, வெட்டு குதிரை தூக்கி. இப்போ அதை தான் பார்க்க கிளம்பிட்டோம் பசங்க நான்லாம். இப்போ கரெக்டாக மணி வந்து 7 மணி. கீதா அக்கா, ஜோதி பாப்பா எல்லாம் கிளம்பி இருக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் போகிறோம். அங்கே போயிட்டு சாமியை பார்க்கலாம். பப்ளு சகாஸ் போமா? ம், பாய். போயிட்டு எல்லாம் போய் பார்க்கலாம்.
அது எத்தனை நேரம்?
எல்லாம் சாமி பார்த்துட்டிங்களா? ஆமாம் ஆமாம். வேற நாங்கள் எல்லாம் சாமி பார்த்துட்டு போகிறோம். ஜோதி பாப்பா, கீதாக்கா, அம்மா, சகாஸ், பப்ளு, சகாஸ் போய்கிட்டு இருக்கான் பாருங்க. அங்கே ஒரே க்ரௌடாக இருக்குது. அதனால வந்து அடுத்த கட்டில் போய்கிட்டு இருக்கோம். அடுத்த மெயின் ரோட்டில் பக்கத்தில் உள்ள ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, சரியான க்ரௌடு. இப்போ சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். ஜோதி பாப்பா வந்து பானிபூரி சாப்பிட ஆசையாக இருக்குன்னு வாங்க போயிருக்கிறா. நான், அக்கா, அம்மா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்க, முகத்தை காட்டக்கூடாதா? பப்ளு வந்து பலூன் வாங்கி கொடுக்கணும்னு முறைச்சிக்கிட்டு நிற்கிறான் பாருங்க. பப்ளு இங்கே பாருங்க, ஜோதி பாப்பா போயிட்டு வந்தோடனே பானிபூரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. உள்ளே கூட போகல, ட்ரெஸ் எல்லாம் மாற்றலை. உடனே நேராக வாங்கிட்டு வந்தோடனே புள்ள பானிபூரி பிரியர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சகாஸ் பாப்பா கோச்சிட்டு போயிட்டானுங்க. கோவிலுக்கு வந்து க்ரௌடு அதிகமாக இருந்தனால நாங்கள் அங்கே அழைச்சிட்டு போகல. இங்கனே சாமி பார்த்துட்டு திரும்பிட்டோம். நாளைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறனால நாங்கள் இங்கே சாமி முன்னாடியே வந்தது, அதனால் பார்த்துட்டு வந்துட்டோம். பலூனு இதேமாதிரி விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கி கொடுக்கலாம், அழுதுகிட்டு மேலே போயிட்டானுங்க. அவனுக்கும் வாங்கியிருக்கா பாப்பா, அப்படியே பார்சல் இருக்குது. சாமி பார்த்துட்டு வந்துட்டீங்களா? நாங்களாம் ஸ்பீடாக வந்தோம், அம்மா தான் பாவம்.
யாரும்மா அது?
அதான் எங்கள் கீதாக்கா, அது எங்கள் அண்ணன், கீதாக்காட ஹஸ்பண்ட்.
பாட்டி.
பாருங்க, இதான் வந்து கீழே மூணு வீடு இருக்குது, அதுக்கு மேலே மூணு வீடு. நாங்கெல்லாம் போயிட்டு வந்து உட்காந்துருக்கோம். அதுக்கு இந்த இவங்கெல்லாம் கீதாக்கா வீடெல்லாம் இங்கே இருக்குது, ஜோதி பாப்பா வீடெல்லாம். இவங்களுக்கு மேலே தான் எங்கள் வீடு இருக்குது.
பெப்பர் போட்டு செமையா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு, எனக்கு ஏய், எனக்கு கூட வேணாம். பானிபூரி ஏன் இப்படி பண்ணிட்டாங்க?